அண்ணா, நம்ம பேருங்கண்ணா?
சுந்தருங்க.
சரிங்கண்ணா. எந்த ஊருங்கண்ணா?
இங்கே கரசல்பட்டிங்க.
சரிங்கண்ணா.
2.5 வருஷமாக இங்கே கருவேப்பிலை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
கடந்த ஒரு வருஷமாக நம்ம ரொம்ப போட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டு என்னென்னா மருந்து நிறைய வாங்கி அடித்து பார்த்தோம்.
சரிங்கண்ணா.
ஒரு வித்தியாசம் தெரியல. உரமும் எல்லாம் விட்டு பார்த்தோம்.
சரிங்கண்ணா.
நிறைய மாற்றங்கள் இருந்துச்சு.
சரி.
நிறைய செடிகள் பட்டு போக ஆரம்பிச்சிச்சு. நிறைய நோய்கள் தாக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய செடிகள் வந்து மறுபடியும் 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 செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இவங்க
COMPO EXPERT.
Combo expert வந்து அவங்க பார்த்தாங்க.
சரி.
பார்த்துட்டு நமக்கு ஒரு வழிகாட்டுதல் சொன்னாங்க.
சரி சரி.
அவங்க வழிகாட்டுதல் பேரில் நம்ம அடி உரம் கொடுத்தோம்.
சரிங்கண்ணா.
நோவாடெக் ப்ரோவும் பிளாக் கோல்டும் கொடுத்தோம்.
சரிங்கண்ணா.
அது கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சிச்சு.
சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் மேலே ஒரு மருந்து அடிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
மேலே வந்து ஹெல்ப்ரீம்னு ஒரு மருந்து கொடுத்தாங்க.
சரிங்கண்ணா.
அது போக என்வலப்புன்னு ஒரு மருந்து கொடுத்தாங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டு மருந்தையும் அடிச்சு பார்த்தோம்.
சரி.
நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுச்சு.
சரிங்கண்ணா.
ஒரு 15 நாள்லேயே நல்ல வித்தியாசம் மாற்றம் தெரியும்.
சரி.
இதவே ஒரு 3 மாசமா ஃபாலோ பண்ணேன்.
சரிங்கண்ணா.
நான் ஈல்டும் கொஞ்சம் கூட கிடச்சி.
சரிங்க.
மறுபடியும் அந்த ஈல்டை வச்சு மறுபடியும் அவங்க சொல்கிறதவே மறுபடியும் கிராஃப்ட் பண்ணிட்டு மறுபடியும் அடிச்சு பார்த்தேன்.
சரி. சரிங்க.
மறுபடியும் அடிச்சு பார்க்குறப்ப என்ன ஆச்சுன்னா அவங்க சொன்னதுக்கும் இதுக்கு நிறைய வித்தியாசம் இருந்துச்சு.
சரி.
அவங்க சொன்ன மாதிரியே ஈல்டு எடுத்து கொடுத்தாங்க.
சரி.
போன தடவை நல்ல ஈல்டு கிடச்சி.
சரி.
இந்த தடவை அதே தான் ஃபாலோ பண்ணிருக்கேன். இந்த தடவை நல்ல மகசூல் வந்திருக்கு.
சரி.
இன்னும் இதவே நல்லா அடிக்கலான்னு நான் முடிவு பண்ணி இப்பயும் நான் அதுதான் அடிச்சிட்டு இருக்கிறேன்.
சரி.
இப்பயும் இந்த மருந்து தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி அடித்த உரத்துக்கும் இப்போ அடித்ததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு?
அதான் இதுல ஒரு 3 நாள் 4 நாள்லயே உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியுது.
சரிங்கண்ணா.
இந்த உரத்துக்கும் பழைய உரத்துக்கும் இதுக்கும் நல்லா தெரியுது.
சரி.
அந்த நோவாடெக் ப்ரோங்கிறது நல்ல மாற்றம் தெரியுது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு செடி தனியாக போட்டும் பார்த்துட்டோம், செக் பண்ணி பார்த்துட்டோம்.
சரிங்கண்ணா.
ஒரு வயலுக்கு மட்டும் போட்டு பார்த்தோம்.
சரிங்கண்ணா.
நல்ல வித்தியாசம் தெரியுது.
சரி.
போடாத வயலுக்கும் போட்ட வயலுக்கும் உண்டான வித்தியாசம் நல்லா தெரியுது.
சரிங்க.
அந்த உரத்துக்கும் இந்த உரத்துக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது.
சரிங்க.
இது வந்து என்னன்னா அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அந்த உரம் வந்து இருந்துகிட்டே இருக்கிறனால அது செடி வந்து தேவையான சத்தை எடுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி.
நல்லா இருக்கு, செடி நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அந்த பழுப்பு தன்மை மாறுது.
சரி.
3 நாளுங்கிறது ஒரு 5 நாள்லயே அதோட மாற்றங்கள் நல்லா தெரியுது.
சரி சரி.
கொழுந்துகள் நல்லா வருது. இப்போ நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. சரிங்க. அந்த இலையில புள்ளி விழுந்ததுன்னு சொன்னீங்கண்ணா, அந்த இதெல்லாம் மாறினது?
ஆமாம், புள்ளி விழுந்ததுல 3 நாளில் மாறுது.
சரிங்கண்ணா.
அந்த மருந்து அடிச்சு 3 நாளில் மாறுது.
சரிங்கண்ணா.
அப்புறம் அந்த என்வலப்புன்னு ஒன்று போடுறதுனால பூச்சிகள் தொல்லை வந்து ஒரு 15 நாளைக்கு கண்ட்ரோல் ஆகுது.
சரிங்கண்ணா.
15 நாள் கண்ட்ரோல் ஆகுங்கிறப்ப அடுத்த மருந்து நமக்கு தேவைப்படுறதில்ல.
ஓகே ஓகேங்க. சரி சரி.
அந்த பூச்சி மருந்து தேவைப்படுறதில்ல.
சரிங்கண்ணா.
ஏன்னா பூச்சி நிறைய தாக்குதல் ஏற்படுது.
சரிங்கண்ணா.
அந்த என்வலப்பு இருக்கனால அது செடியை வந்து பாதுகாத்துக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த பூச்சிகள் தொல்லை நமக்கு இப்போ அறவே இல்லை.
அதான் அதான்.
நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா.
பக்கத்து இப்போ நம்ம அடிக்கிறது பக்கத்து வயலுக்கும் அந்த பூச்சிகள் வர்றதில்ல.
சரி சரிங்கண்ணா.
அந்த மாதிரி பிரச்சனை நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா COMPO EXPERT சார்பாக.
நன்றி. ஓகே.
சரி.